அன்புள்ள நண்பர்களே, இன்றைக்கி மறுபடியும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எப்படி நம்ம உயிரை எலக்ட்ரிக்கல் ஷாக்லேருந்து பாதுகாக்கிறது அப்படின்றது தான். இது முக்கியமாக வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஆஃபீஸில் எப்படியும் அதுக்காக எலக்ட்ரீஷியன்ஸ் இருப்பாங்க, அதுக்காக இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, அதுக்காக மேனேஜர்ஸ் இருப்பாங்க. அது இல்லாமல் ஆஃபீஸ் பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா every 2 years once in year அப்படின்ற சில சில இன்ஸ்டாலேஷனில் 3 years once வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணணுன்ட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து ஆஸ் பர் நாம்ஸ் அவங்க பண்ணின்னு இருப்பாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட நாம்ஸ் பிரகாரம் சீஃப் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அது வந்து கரெக்ட் பண்ணிக்கினே இருப்பாங்க, செக் பண்ணினே இருப்பாங்க. பட் ஆனால் வீட்டுக்கு யாராவது இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்களா, யாராவது செக் பண்ணுறோமா? ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் திருப்பி நான் உங்களை அந்த அவேர்னஸ் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் இதை வந்து உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் இந்த ஃபீல்டில் ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ரொம்ப மனசில் பட்டுது. அதனால் இது சொல்கிறேன் இந்த ஷீட்டு. ஒன்றும் இல்லைங்க, இப்போ இனிஷியலாக நீங்கள் வந்து வீடு கட்டும்போது எலக்ட்ரீஷியன் வந்து நல்ல எலக்ட்ரீஷியனாக இருக்கும் பட்சத்தில் கரெக்டாக அவன் வந்து அவர் வந்து கண்டிப்பாக ஒரு 8 அடி 10 அடி டெப்த்தில் ஒரு பைப் இறக்கி, ஜிஐ பைப், காப்பர் இல்லை ஜிஐ பைப் இறக்கி அதுலேருந்து ஒரு எர்த்து மெயின் எர்த்து கனெக்ஷன் எடுத்து பிளேட் எர்த் பண்ணி அது எர்த்து வந்து ஒரு மெயின் ஜங்ஷன், அது அங்கேருந்து எல்லா எர்த்து பாயிண்ட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அதாவது இந்த எர்த்து பாயிண்ட் எதனா 3 பின் ப்ளக்கு எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் வந்து அந்த உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த 3 பின் ப்ளக்கு, இது எர்த்து, இது வந்து நியூட்ரல், இது ஃபேஸ். ஸோ இந்த எர்த்து பாயிண்ட்டு எதுக்குன்னா இதுதான் சேஃப்டி. இது சரியில்லைன்னா நம்ம வந்து மிக்சியும் சரி, கிரைண்டரும் சரி, இல்லை அயன் பாக்ஸ், இது நான் காமிக்கிறது வந்து அயன் பாக்ஸு, ஓகேங்களா? இந்த அயன் பாக்ஸ் இது மாதிரி 3 பின் ப்ளக்கு எங்கெல்லாம் யூஸ் பண்ண கரண்ட்டு கொஞ்சம் அதிகமாக கெப்பாசிட்டி இருக்கிற எல்லா இடத்துலையும், முக்கியமாக வந்து மெட்டல் பார்ட்ஸு நம்ம வந்து கையில் காண்டாக்ட்ஸ் இருக்கிற இடத்துலலாம் இதை யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி எர்த்து பாயிண்ட்ஸ், அதான் கிரைண்டர் மெட்டல் பார்ட்ஸ் இருக்கும், நம்ம மாவு கை வச்சு பண்ணின்னு இருப்போம். ஸோ அது இல்லை மிக்சியும் சரி, இல்லை வாஷிங் மிஷினும் சரி, வாஷிங் மிஷினில் கூட மெட்டல் பார்ட்ஸு எங்கன்னா இருக்குன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக எர்த்து பண்ணியிருப்பாங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து 3 பின் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோமோ, 3 பின் ப்ளக்கு யூஸ் பண்ணுறோமோ, அதில் ஒரு பாயிண்ட் எர்த்திங்காகவே ஒதுக்கி வச்சுருக்காங்க. இதுதான் நார்மல் சேஃப்டி. இந்த எர்த்து தான் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா ஜங்ஷன் எல்லா சுவிட்ச் பாக்ஸ்லேயும் எங்கெல்லாம் ப்ளக் பாயிண்ட் இருக்கோ அங்கே வந்து ஒரு எர்த் பாயிண்ட் வந்து அந்த தேர்ட் பின், நான் சொல்கிற இந்த தேர்ட் பின்னில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லா சுவிட்ச் பாக்ஸுக்கும் அந்த எர்த்து, இந்த மெயின் எர்த்து நான் சொன்னேன் இல்லையா, main junction box main earth ஒன்று போட்டிருப்பாங்க. புது வீடு கட்டும்போது புதுசாக வந்து எர்த்து போட்டு தான் அந்த எர்த்துலேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும் எல்லா பாயிண்ட்டுக்கும். ஃபேஸ் நியூட்ரல் ஒயர் வர கூட இந்த ஒயரும் வரும். ஸோ இது எல்லா இடத்துலையும் டிஸ்ட்ரிபியூட் ஆகி இருக்கும். ஸோ ஆனால் இந்த எர்த்து கரெக்டாக இருக்கா? இனிஷியலாக போட்டிருப்பேன், 5 வருஷம் ஆயிருக்கும், 10 வருஷம் ஆயிருக்கும், 15 வருஷம். எனக்கு தெரிஞ்சு எந்த வீட்லேயும் இது செக் பண்ணுறதே கிடையாது. இது எப்போ செக் பண்ணுவீங்க? ஏதாவது ஷாக் அடித்து இல்லை ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகி எரிஞ்சிச்சுன்னா அப்போ தான் செக் பண்ணுவீங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து எர்த்து நல்லா இருக்கான்னு பார்க்கவே மாட்டீங்க. ஏதாவது ஆபத்து வந்த பிறகு தான் பார்ப்போம். அதுக்கு பதிலாக நம்ம முதல்ல ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு முறை, இல்லை ஒரு வருஷத்துக்கு முடிஞ்சால் பாருங்கள், இல்லை 2 வருஷத்துக்கு முறை ஒரு நாள் எலக்ட்ரீஷனை கூப்பிட்டு பண்ணுங்க. நல்ல எலக்ட்ரீஷனாக கூப்பிடுங்க. எலக்ட்ரீஷன் வந்து சும்மா அரைகுறையாக தெரிஞ்ச எலக்ட்ரீஷனை வச்சு என்றைக்குமே எந்த வயரிங் வேலையும் வீட்டில் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா கரெக்டான ரேட்டிங் போடணும். இப்போ ஒரு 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 சின்ன மோட்டருக்கு கனெக்ஷன் போடுறதுனா கூட அது கரெக்டாக ட்ரிப்பாக அது கரண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் அதுக்கான சுவிட்ச் பாயிண்ட்டு, அதை அந்த பிரேக்கர் இதெல்லாம் போடணும். அதை மீறி போட்டிங்கன்னா கரண்ட் ட்ரிப் ஆகாது, வயர் தான் எரிஞ்சு போகும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நல்ல எலக்ட்ரீஷனை கூப்பிட்டு எர்த்து தான் மெயினாக செக் பண்ணணும். அதுதான் நம்ம உயிருக்கு ரொம்ப பாதுகாப்பான விஷயம். இதை வந்து ப்ராப்பராக செக் பண்ணி போட்டுங்க. அதாவது 2 வருஷத்துக்கு ஒரு முறை செக் பண்ண. ஒன்றும் இல்லைங்க, எர்த்து காமிக்க சொல்லுங்கள். 3 பின் பாயிண்ட் இருக்குன்னா எனக்கு எர்த்து செக் பண்ணி கொடுங்க, எல்லா இடத்துலையும் எர்த்து செக் பண்ணி கொடுங்க. அவங்க மீட்டர் வச்சுக்கின்னு எர்த்துக்கும் ஃபேஸுக்கும் வோல்டேஜ் வருதான்னு பார்க்கணும். நம்மளுக்கு எவ்வளோ வோல்டேஜ், 220 வோல்ட் வரணுங்க. எர்த்துக்கும் ஃபேஸ் நார்மலாக ஃபேஸ் நியூட்ரல் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கும் நான் அக்ராஸாக தான் வந்து இது சாக்கெட்டில் பாருங்கள், ரெண்டுத்துக்கும் அக்ராஸாக பார்த்தீங்கன்னா 230 வோல்ட் வரணுங்க. அதே வந்து ஃபேஸுக்கும் நியூட்ரலுக்கும், அதாவது நியூட்ரலுக்கும் ஃபேஸுக்கும் வச்சிங்கன்னா 230 வோல்ட் எப்படி வருதோ அதேமாதிரி ஃபேஸுக்கும் எர்த்துக்கும் வச்சாலும் அதே வோல்ட் வரணும். அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எர்த்து பக்காவாக இருக்கணும். இது எல்லா சாக்கெட் இருக்குல்ல வீட்டில், ஒரு ஒரு ரூம்லேயும் சாக்கெட் வச்சுருப்பீங்க. அங்கே உங்களுக்கு ஃபேஸுக்கும் எர்த்துக்கும் அதேமாதிரி ஃபேஸுக்கும் நியூட்ரலுக்கும் 230, 200லேருந்து 230 வோல்ட்டு அந்த ரேஞ்சில் வரும். சில ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக வர வாய்ப்பு இருக்குது சம்மரில் வோல்டேஜ் ட்ராப் ஆகிறதால. பட் எப்படி இருந்தாலும் 200லேருந்து 230 வோல்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கான்னு பார்த்துங்க. எல்லா இடத்துலையும் பாருங்கள், 210லேருந்து 210 இருந்தால் ரொம்ப நல்லது. மினிமம் 210லேருந்து 220 இருந்தால் நல்லது. ஸோ எல்லா சாக்கெட்டும் செக் பண்ண சொல்லுங்கள். அதில் ஃபேஸ் நியூட்ரல் வோல்டேஜும் செக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஃபேஸ்க்கும் எர்த்துக்கும் கரெக்டாக எர்த்து நல்லா இருந்தால் ஃபுல் வோல்டேஜ் வரும். எர்த்து சரியில்லைன்னா வோல்டேஜ் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். இல்லை எர்த்தே இல்லாமல் போச்சுன்னா அது ரொம்ப ஆபத்து. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எர்த்து பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு அந்த எர்த்து ராடை செக் பண்ண சொல்லுங்கள். அதை நீங்களே கூட இருந்து பாருங்கள். எர்த்து ராடு கரெக்டாக செக் பண்ணிங்க, அது நல்லா கரெக்டாக இருக்கா, அதனோட ஜாயிண்ட் ஒயர் கனெக்ட் பண்ணுற போல்ட்டு வந்து ரெஸ்ட் ஆகாமல் இருக்கா, அது ஒழுங்காக வந்து கனெக்ட் ஆகிருக்கா அப்படின்றத பார்த்து, ரெஸ்ட்டாக இருக்கக்கூடாது, நல்லா கனெக்ட் ஆகிருக்கணும். அதேமாதிரி அடியில் வந்து உப்பு ஈரம் கொஞ்சம் இருக்கணும், தண்ணி கொஞ்சம் ஊற்றி விடுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை அடிக்கடி அந்த இடம் நல்லா எர்த்து பிட்டு மாதிரி சின்னதாக ஒரு பிளாக் மாதிரி போட்டிங்கன்னா மேனுவல் கவர் மாதிரி அந்த இடத்துல தண்ணி ஊற்றின்னு இருக்கலாம். அது யாரும் பண்ணுறதில்ல, எந்த வீட்லேயும் பண்ணுறதில்ல அது. பட் ஆனால் அது பண்ணனா ரொம்ப நல்லது, நம்ம சேஃப்டியாக இருக்கிறோன்னு அர்த்தம். இது இன்னும் பெரிய செலவு கிடையாது. எலக்ட்ரிஷியன் ஒரு நாள் இது கேட்போம், அவ்வளோதான். ஒரு நாள் லேபர் சார்ஜ் கேட்பார், அதை கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இதெல்லாம் பாயிண்ட்டும் செக் பண்ணிவிட்டு ஏதாவது லூஸ் கனெக்ஷன் இருக்கா, எர்த்துலாம் எல்லா பாயிண்ட்டும் உள்ள சுவிட்ச் போர்டு கேட்டி எர்த்து கனெக்ஷன்லாம் டைட்டாக இருக்கான்னு செக் பண்ண சொல்லுங்கள். எல்லா பாயிண்ட்டும் செக் பண்ண சொல்லுங்கள். அப்படி செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எர்த்து பக்காவாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ எல்லாமே எர்த் செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த எர்த்து செக் எதுக்கு சொல்கிறேன்னா, எப்படி ஷாக் அடிக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுங்க. ஒன்றும் இல்லை, ஃபேஸு நியூட்ரலு, எர்த்து உங்களுக்கு எர்த்து கொடுக்கலன்னு வச்சுங்க. ஒரு அயன் பாக்ஸு. இப்போ இந்த அயன் பாக்ஸில் இந்த பாயிண்ட்டு தான் என்ன பண்ணுவோம், எர்த்து கனெக்ட் ஆயிரும். அதாவது நீங்கள் சாக்கெட்டில் சொருணுன்னு இந்த எர்த்து எங்கே போய் நிற்குதுன்னா, இந்த மெட்டல் இருக்கு இல்லையா, அந்த பாடி, இந்த பாடியில் உள்ளே இது போகும்போது இந்த பாடியில் கனெக்ட் ஆகிருக்கும். மீதி ரெண்டு ஒயர் தான் அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஹீட் ஆகிறதுக்காக அதுக்கு தனி சர்க்கியூட் இருக்கும். எர்த்துக்கு மட்டும் இந்த பாடியில் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ சப்போஸ் எர்த்து வந்து உங்களுக்கு ப்ராப்பராக மெயின் எர்த்தில் போய் கனெக்ட் ஆகலை, இல்லை இங்கேயே ஒயர் லூஸ் ஆகிடுச்சு, இந்த சுவிட்சிலேயே இந்த சாக்கெட்லேயே லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஓகேங்களா, நார்மலாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஓகேங்களா. இன்சுலேஷன் ஒரு நாலு அடைவில் ஹீட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி இன்சுலேஷன் வீக் ஆகி, அதாவது இந்த ஃபேஸ் வருது இல்லையா, இந்த 220 வோல்ட் ஃபேஸ்க்கு நியூட்ரல், அந்த வோல்டேஜில் என்ன ஆகும், லீக் ஆகுது. லீக் ஆகி என்ன ஆகும், இன்சுலேஷன் போயிடுச்சுன்னா என்ன ஆகும், அது அப்படியே பாடியில் டச் ஆக வாய்ப்பு இருக்குது. பாடியில் டச் ஆகும்போது என்ன ஆகும், நீங்கள் சும்மா சாதாரணமாக எர்த்து லீக் லைட்டாக ஆகும்போது யாராவது டெஸ்ட் வச்சு பார்ப்பாங்க. எலக்ட்ரிஷியன் நீங்கள் ஷாக் அடிக்குன்னு சொன்னீங்கன்னா ஐயோ ரொம்ப லைட்டாக லீக் இருக்கும்போது பெருசாக உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. பட் ஆனால் கிரு கிருன்னு. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் வச்சு பார்த்தீங்கன்னா லைட்டு எரியும். ஸோ டெஸ்ட் வச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ என்ன தெரியுது, நீங்கள் ஒன்று பாடி ஏதோ பாடி ஆயிருக்குன்னு அர்த்தம். அதாவது அந்த ஃபேஸ் ஒயர் வந்து இன்சுலேஷன்லாம் வீக் ஆகி மெல்ட் ஆகி அதுலேருந்து அந்த கரண்ட் வந்து பாடியில் டச் ஆகின்னு இருக்கும். ஸோ நீங்கள் கையை வச்சிங்கன்னா உங்கள் மூலியமாக கரண்ட்டு பாஸ் ஆகும். உங்கள் மூலியமாக கரண்ட்டு பாஸ்னால் அது பெரிய ஆபத்தில் உயிர் போகிற அளவுக்கு கூட போயின்னு அமைஞ்சிடும். ஸோ அதனால் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்கள். எர்த்து வந்து நீங்கள் ஒழுங்காக செக் பண்ணலன்னா உயிருக்கே பாதுகாப்பு, உயிரே போகிற அளவுக்கான ஒரு பெரிய விஷயம் நடந்துடும். ஸோ அதனால் இது வந்து ஒரு அயன் பாக்ஸ் சொன்னேன். இதே மாதிரி தான் எல்லாமே கிரைண்டர்லேயும் மெட்டல் பார்ட்ஸு எர்த்து பண்ணியிருப்பாங்க, ஒயர் எர்த்து ஒயர், அதாவது க்ரீன் கலர் ஒயர் போய் எர்த்து பண்ணியிருப்பாங்க. அது எந்த டிவியும் சரி எல்லாமே, ஏன் ஈவன் ஃபேனு எல்லாமே எர்த்து பண்ணியிருக்கணும். லைட்டு கூட பண்ணலாம். பட் ஆனால் நம்ம அதில் கை வச்சு அதிகமாக வேலை செய்யறதுல ஆஃப் பண்ணிட்டு வேலை செஞ்சால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் எது செஞ்சாலும் எலக்ட்ரீஷியன் செஞ்சாலும் சரி, ஆஃப் பண்ணிட்டு கேட்கறதுல தப்பு கிடையாது. எந்த கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஆஃப் பண்ணிவிட்டு வோல்டேஜ் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் கை வைங்க. அது ஃபேனாக இருந்தாலும் லைட்டாக இருந்தாலும் சுவிட்சாக இருந்தாலும் சுவிட்ச் போர்டாக இருந்தாலும் எங்கேயுமே கை வச்சுட்டு பண்ணுங்கள். கை வச்சு செக் பண்ணாமல் கை வைக்கக்கூடாது. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயரு எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு எர்த் ஒயரை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் மெயினுங்க. நாளே நான் 3 விஷயம் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை செக் பண்ண சொல்லுங்கள். எவ்வளோங்க காசு ஆகிட போகுது, ஒரு நாள் கூலி கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு எர்த்து கண்டிஷன் எப்படி இருக்குது, எனக்கு எல்லா எர்த்து பாயிண்ட்டும் செக் பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து லூஸ் கனெக்ஷன் இருக்கா எல்லாம் செக் பண்ணி கொடுங்க. அது வந்து ஒரு அவங்ககிட்ட சொல்லும்போது எனக்கு எர்த்து தான் பக்காவானு செக் பண்ணி எல்லா பாயிண்ட்ஸ் செக் பண்ணி கொடுத்துட்டாருன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருப்பீங்க. ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எர்த்து நம்ம மூலியமாக இப்போ அங்கே எர்த்து பண்ணால் என்ன ஆகும், அந்த எர்த்து வழியாக போய் சப்போஸ் இல்லை அது மாதிரி இன்சுலேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்லை ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆயிடுச்சு, ஃபேஸ் நியூட்ரல் ஷார்ட் சர்க்யூட் எரிஞ்சிடும் பாருங்க, அது மாதிரிலாம் எரியுதுன்னு வச்சிங்களேன். உடனே என்ன ஆகும், நீங்கள் ELCB main circuit பிரேக்கரில் மெயின் டிஸ்ட்ரிபியூஷனில் ELCB earth leakage circuit breaker போட்டிருந்தீங்கன்னா அதையும் செக் பண்ணிங்க. எலக்ட்ரிஷியன் போடும்போது main circuit earth leakage circuit breaker போட்டிருக்காங்க. இப்போ RCCB போடுறாங்க, ரெசிடுவல் கரண்ட் சர்க்யூட் பிரேக்கர்னு. அதில் ஏதாவது ஒன்று போட்டிருந்தாங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக ட்ரிப் பண்ணி விட்டுரும். மொத்தமே ட்ரிப் பண்ணிவிடும். அப்போ ஏதோ ஒரு எர்த் ஃபால்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு செக் பண்ணலாம். அதுக்காக தான் மெயின். சப்போஸ் அந்த எர்த்தே இல்லைன்னா நம்ம மூலியமாக கரண்ட் பாஸ் ஆகி நம்ம உயிருக்கே போயிடுற நிலைமைக்கு வந்துடும். ஸோ இது அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கணும் விஷயம். ஸோ எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு செக் பண்ணிங்க தயவுசெய்து. வருஷத்துக்கு ஒரு முறையாவது செக் பண்ணுங்கள். ஏன்னா இண்டஸ்ட்ரியில் வந்து பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கம்பல்சரி வந்து இதுக்காக எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் ஃபீஸ் கொடுத்து செக் பண்ணுறாங்க இண்டஸ்ட்ரியில். அது மேண்டட்ரி ஆக்கிட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு அது மாதிரி யாருமே செக் பண்ணுறதில்ல. அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதே எதுவுமே ஒயரில் இன்சுலேஷன் இல்லாமல் எந்த ஒயரில் வந்து டேப் அடித்து யூஸ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. ப்ளக் பாயிண்ட்லாம் பக்காவாக யூஸ் பண்ணுங்கள். எதுவும் லூஸ் கனெக்ஷன் இருக்கக்கூடாது. அதேமாதிரி ஈரத்தால் கை வைக்காதீங்க. தண்ணியில் வந்து ஈஸியாக கரண்ட்டு பாஸ் ஆகுங்க. மழை காலத்துலலாம் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணுங்க. அதுதான் எர்த்து மட்டும் நீங்கள் பக்காவாக இல்லைன்னா உங்கள் தண்ணி வழியாக சுவிட்ச் என்ன தான் நீங்கள் கரண்ட்டு வந்து எது எதெல்லாம் பாஸ் ஆகும், Aluminium, copper, zinc, metal parts, எல்லா மெட்டல் பார்ட்ஸும் வழியாக பாஸ் ஆகும். ஆனால் பிளாஸ்டிக் மெட்டல் பாஸ் ஆகாது. ஆனால் மழை காலத்தில் அதுலேயும் பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. எப்படி? தண்ணி எதாவது லீக் ஆச்சு, உங்கள் செவுத்துல ஏதாவது வாட்டர் சீப்பேஜ் ஆகுது, இல்லை பாத்ரூமில் வந்து கை நினைப்போட போய் கை வச்சிங்கன்னா கரண்ட்டு வந்து ஈஸியாக பாஸ் ஆகிடும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுனா நம்ம ஃபஸ்ட்டு எர்த்து பக்காவாக இருக்கணும். தப்பி தவறி லீக்கேஜ் இருந்தால் கூட ட்ரிப் பண்ணி விட்டுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு செக் பண்ணலாம். புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு டவுட்டு இல்லை என்கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஃபுல் விளக்கம் கொடுக்குறேன். உங்களுக்கு செக் பண்ணுறதுக்காகவும் அரேஞ்ச் பண்ணி தரேன் சப்போஸ் வேணும்னா. ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல. மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் அருள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்லீஸ்ட் யோசிச்சாவது பார்ப்பாங்க, அடுத்த முறை கரெக்ட் பண்ணிப்பாங்க.